Polimer news நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். எனக்கு எப்பவுமே என் வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா விருது வாங்குறது. அது நானே வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அது வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி, அது கொடுக்கும்போது சந்தோஷமா இருக்கும், வாங்கும்போது சந்தோஷமா இருக்கும். இந்த தடவை பார்க்கிங் படத்துக்காக 3 விருதுகள் கிடைச்சிருக்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதில் என்னுடைய இனிய நண்பர் எம்.எஸ்.பாஸ்கர், நானும் அவரும் ஒன்றா டப்பிங் பேசிட்டு இருப்போம். அந்த நிலைமையிலிருந்து மெதுவாக மெதுவாக இன்னைக்கு வந்து இந்தியாவிலே அவரை போற ஒரு நடிகர் இல்லைங்கிற அளவுக்கு ஒரு உண்மையிலேயே அவ்வளோ பெரிய நடிகர் அவர். அவருக்கு இந்தியாவுடைய இந்த கௌரவம் வந்து பாராட்டுக்குரியது. அதே மாதிரி ஊர்வசி மேம் வந்து என்னோட புள்ளக்குட்டிக்காரன் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களோட நடிப்பை பார்த்து நான் பயங்கரமாக, அதாவது சில ஆக்டர்ஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்க, அது சில டைரக்டர்ஸ்க்கு பிடிக்காது. ஆனால் வேற ஊர்வசி மேம் வந்து அது எது சொன்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அது ரொம்ப அழகாக அதுக்குள்ளே நம்மளால இணைக்க முடியும். அந்த மாதிரி அவங்களுக்கு விருது கிடைச்சிருக்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. விருது கிடைச்ச எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
சார், அதே போல் பார்க்கிங் படம் அப்படி வந்து பெஸ்ட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்கு. அதே போல் ஸ்க்ரீன் பிளே ரைட்டராக வாங்கியிருக்கு. ஒரு இளம் இயக்குநர்கள் வாங்குறது அது எப்படி இருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பார்க்கிங் மாதிரி படங்கள் வெற்றி அடைகிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா இதுக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நானும் ஒரு சின்ன காரணமாக இருந்திருக்கேன்றது. இப்போ ஹவுஸ்ஃபுல் மாதிரி ஒரு படம் அப்போ வரும்போது 99ல வரும்போது இந்த மாதிரியான படங்கள்லாம் எடுக்க முடியுமா? வழக்கமாக சினிமாவுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இல்லாமல் வேற ஒரு தளத்தில் எடுக்கப்பட்ட படங்கள். இப்போ ஆஃப்லைட் வர எல்லா படங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி புதிய முயற்சிகள் யாராவது பண்ணாங்கன்னா உடனே வந்து அந்த முயற்சி நானே பண்ண மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நான் சொல்றது நீங்க விருது வாங்கினீங்க, நான் உங்களை பாராட்டுறது வேற. இந்த விருது எனக்கே கிடைச்ச மாதிரி பார்க்கிங்க்கு கிடைச்சது. அந்த மாதிரி முயற்சிகள் இன்னும் அதுதான் தமிழ் சினிமாவை வந்து சினிமாவே, நாட் தமிழ் சினிமாவே, சினிமாவே வளர்க்கிற ஒரு விஷயம் வந்து அதுதான். வாழ்த்துக்கள்.
அதே போல் நீங்கள் ஒத்த செருப்புக்காக ஸ்பெஷல் ஜூரி அவார்டு வாங்கியிருப்பீங்க. அதே போல் இப்போ வந்து ஜிவி பிரகாஷ் வந்து வாத்தி படத்துக்கு ஒரு பெஸ்ட் மியூசிக் டைரக்டராக வாங்கியிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
ஆயிரத்தில் ஒருவன்ல அவர் இசையமைச்சதுக்கு அப்புறமேல மிரண்டு போய் இன்னும் அதுலேருந்தே நம்ம வெளியில வரல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திறமசாலி அவர். அவருக்கு இந்த கௌரவம் பத்தாது, இன்னும் நிறைய கௌரவங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை வந்து ஜஸ்ட் லைக் that ரொம்ப அது ரொம்ப பிரயத்தனப்பட்டு கஷ்டப்பட்டுலாம் செய்யாம ஜிவி வந்து அதை ரொம்ப ஹாப்பியா ஜாலியா அப்படி பண்ணுவார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you.